வாயடைத்து போன காங்கிரஸ், கிறிஸ்தவ ஆதரவு மோடியின் Masterstroke. இந்திய அரசியலில் ஒவ்வொரு அசைவும் ஒரு திட்டமிட்ட சூழ்ச்சியாகவே இருக்கிறது. அதன்படி இப்போது நிறைவேற்றப்பட்டுள்ள Waqf திருத்தம் மசோதா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. Waqf சொத்துக்களின் நிர்வாகத்தை சீர்திருத்துதல் மற்றும் முஸ்லிம்கள் மத அல்லது தொண்டு நோக்கங்களுக்காக வழங்கிய நன்கொடைகளை ஆய்வு செய்தல் போன்ற நல்ல நோக்கத்துடன் வடிவமைக்கப்பட்ட இந்த மசோதா எதிர்பாராத விதமாக இப்போது முஸ்லிம்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவ சமூகத்தின் ஆதரவையும் பெற்றுள்ளது. இந்த ஆச்சரியமான கூட்டணியை பிரதமர் நரேந்திர Modi மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரின் மிகப்பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக கருதப்படுகிறது. கிறிஸ்தவ சமூகத்தின் ஆதரவு இந்த சர்ச்சைக்குரிய பிரச்சினையை பாஜகவின் அரசியல் வெற்றியாக மாற்றியது. இதற்கிடையில் ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி ஒரு மூலோபாய சிக்கலில் சிக்கிக் கொண்டது. அவர்களின் மௌனம் காரணமாக பாராளுமன்றத்தில் மசோதா நிறைவேற்றப்படுவது மிகவும் எளிதாகியது. இதில் நாம் முதன்மையாக பார்ப்பது என்னவெனில், முஸ்லிம்களை பாதிக்கும் ஒரு மசோதாவை கிறிஸ்தவர்கள் ஏன் ஆதரிக்க வேண்டும்? கேரளாவில் உள்ள முனப்பம் நில தகராறு போன்ற உள்ளூர் பிரச்சினைகளில் அதற்கான பதில் உள்ளது. அங்கு Waqf வாரியத்தால் உரிமை கோரப்பட்ட சொத்துக்கள் தொடர்பாக கிறிஸ்தவ குடும்பங்கள் சட்ட போராட்டங்களை எதிர்கொண்டன. இந்த கவலைகளை நிவர்த்தி செய்வதன் மூலம் Modi யும் ஷாவும் சொத்துரிமைகள் குறித்த பரந்த உணர்வை பயன்படுத்தி கேரள கத்தோலிக்க பிஷப்ஸ் கவுன்சில் போன்ற கிறிஸ்தவ குழுக்களை வென்றனர். இந்த ஆதரவு மசோதாவின் விளக்கத்தை மாற்றியது, மதக்கோடுகளுக்கு அப்பால் அதன் ஈர்ப்பை விரிவுபடுத்தியது. மேலும் முஸ்லிம் நலன்களுக்கு எதிராக ஆளும் பாஜக அரசு இந்த மசோதாவை கொண்டு வந்ததாக கூறும் எதிரிகளின் வாதங்களை உடைத்து எறிந்தது. கணிசமான அளவில் கிறிஸ்தவ மக்கள் தொகையை கொண்ட கேரள மாநிலத்தில் கிறிஸ்தவர்களின் ஆதரவு காங்கிரஸ் கட்சிக்கு மிக முக்கிய மூலபலமாக உள்ளது. எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தி Waqf மசோதா மீதான மக்களவை விவாதங்களின் போது வெளிப்படையாக அமைதியாக இருந்தார். இதற்கிடையில் பிரியங்கா காந்தி விவாதங்களின் போது நாடாளுமன்றத்தில் கூட கலந்து கொள்ளவில்லை. அவர்களின் இந்த மௌனம் தற்செயலானது அல்ல. இது அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகளை அள்ளித்தரும் கேரள கிறிஸ்தவர்களை பகைத்துக் கொள்வதை தவிர்ப்பதற்கான ஒரு திட்டமிட்ட நடவடிக்கையாகும். குறிப்பாக கிறிஸ்தவ தலைவர்கள் ஏற்கனவே Waqf சட்ட திருத்தங்களுக்கு ஆதரவு தந்துள்ளனர். இந்நிலையில் மசோதாவை காங்கிரசார் தீவிரமாக எதிர்த்தால் கிறிஸ்தவர்கள் இவர்களை அந்நியப்படுத்தும் அபாயத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். நாடாளுமன்றத்தில் மசோதாவுக்கு எதிராக காங்கிரஸ் வாக்களித்த போதிலும் வழக்கத்தை விட குறைந்த ஆக்ரோஷத்தையே அது வெளிப்படுத்தியது. இந்த மென்மையான அணுகுமுறை கிறிஸ்தவ சமூகம் எங்கே தங்களை விரட்டிவிடுமோ என்கிற காங்கிரசாரின் உள்ளூர பயத்திலிருந்து உருவானது. இந்த பயம் சட்டத்திற்கு எதிரான அவர்களின் சித்தாந்த எதிர்ப்பை விட அதிகமாகும். ராகுல் மற்றும் பிரியங்காவின் மௌனம் இந்த விஷயத்தில் எதிர்க்கட்சிகளின் வேகத்தை பலவீனப்படுத்தியது. அசாதுதீன் ஒவைசி போன்ற முஸ்லிம் தலைவர்கள் மசோதாவை கடுமையாக எதிர்த்தாலும் காங்கிரசிடமிருந்து இத்தகைய வேகம் இல்லாததால் ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளிடமிருந்து ஒன்றுபட்ட வலிமையான எதிர்ப்பு இல்லை. அதனால் பாஜக அரசு மிக எளிதாக தடைகளை தாண்டி சுலபமாக மசோதாவை நிறைவேற்றியது. காங்கிரசின் இந்த மூலோபாய பின்வாங்கல் காரணமாக மசோதா எதிர்பார்த்ததை விட மென்மையாக நிறைவேறியது. கிறிஸ்தவ ஆதரவு அதன் சட்டப்பூர்வமான தன்மையை வலுப்படுத்தியதாலும் எதிர்க்கட்சிகளின் கேள்வி பதிலில் விறுவிறுப்பு இல்லை என்பதாலும் Modi யும் அமித்ஷாவும் நாடாளுமன்றத்தில் மிக எளிதாக சட்டத்தை நிறைவேற்றினர்.
ஆளும் கட்சி பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் கொள்கைக்கும் நடைமுறை வாதத்திற்கும் இடையில் சிக்கிய காங்கிரசின் பாதிப்பையும் அம்பலப்படுத்தியது. இந்திய அரசியலின் கணிக்க முடியாத நிலப்பரப்பில் இந்த திறமையான சூழ்ச்சி Modi யின் மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக தனித்து நிற்கிறது. எதிர்பாராத கூட்டணிகளும் அமைதியான எதிர்க்கட்சியும் மிகவும் சர்ச்சைக்குரிய போர்களில் கூட அலையை திருப்ப முடியும் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணமாகும் என வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.